Hey hi guys, Z N Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.
Z N ட்ராமாஸ்னு நமக்கு ஒரு சேனல் இருக்குது. அதில் ரொம்ப மிஸ்டீரியஸான, த்ரில்லரான, கொஞ்சம் ரொமான்டிக்கான ட்ராமாஸ்லாம் அப்லோட் பண்ணுவேன். அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. Okay guys, so welcome to the Z N Shows guys. Hello சல்மாமா, ரோஷினி ஓகேயா? ஆ அவள் நல்லா இருக்கா. அது சரி, ரோஷினிக்கு என்ன ஞாபகம் வந்துச்சா? இல்லை, இப்போ வரைக்கும் அவளுக்கு உங்களோட ஞாபகம் வரலன்னு தான் சொல்லணும். அதோட இதே வார்த்தையை என்கிட்ட மார்னிங்லேருந்து நீங்கள் நாலு தடவை கேட்டுட்டீங்க. நீங்கள் அவகிட்ட என்னை பற்றி பேசிக்கலாம், நான் அவகிட்ட உங்களை பற்றி பேசினா அவள் என்ன நினச்சிப்பா? நான் உங்களை நேரடியாக சொல்ல சொல்லலை, கொஞ்சம் சுற்றி வளைச்சி சொல்லலாம்ல. ப்ளீஸ் நீங்கள் அவங்கக்கிட்ட கொஞ்சம் என்னை பற்றி நல்ல நல்ல விஷயங்களை எடுத்து சொன்னால் நல்லா இருக்கும். இங்கே பாருங்க அமன் சார், இன்ன வரைக்கும் உங்களை பற்றின நல்ல விஷயம் எதுவும் எனக்கு தெரியாது. அப்படிங்க சொல்ல நான் எப்படி அவகிட்ட சொல்கிறது? ஃபோன் வச்சிடவா? என்ன சொல்கிறதுன்னே தெரியலம்மா. இப்போல்லாம் எனக்கு வித்தியாசமாக என்னென்னமோ நடக்குது. எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? என் ரெண்டு பிளேட் நூடுல்ஸ், பதினாறு பிஸ்கட், அப்புறம் மூணு நெய் பிஸ்கட். இதில் யாரும் எதையும் கலந்துட்ட மாதிரி இருக்கி. அது நான் உங்ககிட்ட அந்த வித்தியாசமான ஆளை பற்றி சொன்னேன்ல, அந்த ஆளு ஜின்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட ஒரு வித்தியாசமான டோர் இருக்கி, அது எங்கே வேணாலும் ஓப்பன் ஆகுது. அவன் அந்த டோர் வழியாக என் ரூமுக்குள்ளே வந்தான். அம்மா, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நான் கூட என்னோட கிளிப்ஸை வச்சு வித்தியாசமாக ஒன்று பண்ணேன். ஆமா, ஒருவேளை எனக்கும் மேஜிக் தெரியுமா? இல்லை இதெல்லாம் யோசிச்சு என் மூளை குழம்பி போனதாலையா? ஒன்றும் புரியலம்மா. நான் எதையோ மறக்கிற மாதிரி எனக்கு தோணுது. என்ன என்ன மறக்கிற என்ன மறக்கிறேன்னு ஏதாச்சும் ஞாபகம் இருக்கா? தெரியலம்மா. இதனால தான் என்ன பிரெயின் அப்படியே பஞ்சர் ஆகிட்டு என்ன செய்யணும்னு எதுவுமே புரியல. ம் ம் இந்தாங்க உங்க சூனிய கிணறு. இதுக்காக உன்னோட தைரியத்தை இழந்துடாதாமன். எனக்கு நம்பிக்கைக்கு அந்த ஆண்டவன் உனக்கு நிச்சயமா ஒரு நல்ல வழியை காட்டுவான். நிஜமா தான் சொல்றேன். அந்த ஆண்டவனுக்கு தான் நன்றி சொல்லணும். இல்லைன்னா உன்னால அந்த சூனிய கிணறுலேருந்து வெளியே வந்துக்கவே முடியாது. இதை அதிகமாக யூஸ் பண்ணுறது ஆஃபத்தில் கூட முடியலாம். இந்த சூனிய கண்ணாடி கூட ஒரு புதர்தாமன். இதோட சட்ட திட்டங்கள்லாம் எனக்கும் தெரியாது, எந்த ஜின்னுக்கும் தெரியாது. நான் கண்டிப்பாக வேற ஏதாவது வழியை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுறேன். நீ கவனமாயிரி. வளையல்ல இருக்கிற பவரை வச்சு அவ என்ன கண்டுபிடிச்சிடுவா. அவளா என்ன கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால நானா இந்த விளையாட்டை முடிக்கிறது தான் நல்லதுன்னு தோணுது.
உள்ள வந்துரு. Kabir, Kabir, நான் என்ன யோசிச்சுட்டு இருந்தேன்னா, ரோஷினியை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம். அப்ப அவளுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வர சான்சஸ் இருக்கும்ல. ஆ, நீ திரும்ப ரோஷினியை வீட்டுக்கு கூட்டிட்டு வரதான் நல்லது. அப்ப என் கூட வா. வா, இப்ப வா. இப்ப வானா இப்பதான் வா. சொல்லுங்க அமன் சார். இது வரைக்கும் ரோஷினிக்கு உங்களோட ஞாபகம் எதுவுமே வரல. என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு, அதுக்கு நான் ரோஷினியை என் வீட்டுக்கு கூட்டி போயாகணும். என்ன உங்க வீட்டுக்கா? அவளுக்கு உங்களை பத்தி ஞாபகமே இல்லை. அப்படி இருக்க சொல்ல அவ எப்படி உங்க வீட்டுக்கு வருவா? இங்க பாருங்க, நான் சொல்றதுக்கெல்லாம் நீங்க ஆமா சாமி மட்டும் போடுங்க. என்ன பிளான்னு சொல்லவே இல்லையே. இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிடும். கொஞ்ச நேரத்துலயா? டயலாக் ஞாபகம் இருக்குல்ல? ம், அது குட். ஆனா அது கொஞ்சம் அது பயம். என்ன பயமா? இந்த மாதிரி பாயிண்ட்லையா? இங்க பாரு, ஆக்டிங் பண்றது ரொம்ப ஈஸி. பாதி வேலையை நம்ம முகம் சமாளிச்சிடும், மீதி வேலையை நம்ம டேலண்ட் சமாளிச்சிடும். Ready steady. ஓ சாரி, உடஞ்சி விழட்டும். ஐயோ கடவுளே! அம்மா, நல்ல ஐடியா. இப்ப பாரு, அம்மா பொண்ணு திபு திபுன்னு ஓடி வருவாங்க. ம், என்ன சொன்னு ஞாபகம் இருக்குல்ல? அம்மா என்னாச்சு, ஏன் இன்னும் வெளியே வரல? நான் வேணா உள்ள போய் கூட்டிட்டு வந்துடவா? ஓகே. சல்மாமா, சல்மாமா. ஆமா, நீங்க யாரு? நான் Kabir. ஆமா, ரோஷினி எங்க? ரோஷினி எங்க? ஆ, நீங்க வாங்க, நான் ரோஷினியை கூட்டிட்டு வந்துடுறேன். இதுதான் உங்க பிளானா? என்னம்மா சொல்றீங்க? பிளான் போட்டு கட்டின வீடு உடைஞ்சிட்டு. ஆமா, இந்த பூகம்பம் திடீர்னு எங்க இருந்து வந்தது? இந்த ஊரே நாசமாகிக்கும்ல? ஆமாமா, இந்த ஊரு ஃபுல்லா நாசமாகிடுச்சுல, அதான். அப்போ அம்மா, இது என்ன எர்த்குவேக்? இந்த எர்த்குவேக் நம்ம வீட்டுக்கு மட்டும்தாம்மா வந்தீங்க. இது குட்டி எர்த்குவேக். ஏரியாவில் குட்டி பசங்க இருக்காங்கல்ல, அவங்க எப்படி டோர் பெல்லை அடிச்சுட்டு போவாங்களோ அந்த மாதிரி டோர் பெல்லை அடிச்சுட்டு போயிடுது. இப்போ நம்ம என்ன பண்ணுறது, எங்கே போகிறது? வீட்டை விடுங்கம்மா, இவர் மறுபடியும் நம்ம உயிரை காப்பாற்றிக்காரு. அந்த ஆண்டவனுக்கு தான் நன்றி சொல்லணும். நீங்கள் தான் என் உயிரை ஒவ்வொரு தடையும் காப்பாத்துறீங்க. ஆ, இதெல்லாம் கோஇன்சிடென்ட் நடக்கிறது. நான் உங்ககிட்ட எதுவும் பேசலை. என்ன? நான் இப்போ இந்த சில்க் ஹேர் வச்சுக்கிட்டு கிட்ட பேசிக்கிட்டீங்க. அது என்னதான் சொல்கிறாங்க? சில்கி ஹேரா? என் பிரதருக்கு சில்கி ஹேரா? அந்த கடவுளோட புண்ணியத்தில் என் பிரதர்ட சில்கி ஹேருக்கு கண்ணு படக்கூடாது. நீங்கள் என் பிரதர்ட சில்கி ஹேருக்கு கண்ணு வைக்காதீங்க. நீங்கள் இனிமேல் எங்கே இருக்க போறீங்க அதை பற்றி சொல்லுங்க. நீங்கள் ஒன்றும் அதை பற்றி கவலைப்பட வேணாம், அதை நாங்களே பார்த்துக்கிறோம். நீங்கள் எவ்வளோ கவலைப்படுறீங்கன்னு நல்லா தெரியுது. வீடு வீடு நான் சொன்னதை சொல்லு. நம்மக்கிட்ட ஒரு அவுட் ஹவுஸ் இருக்கு, அங்கே வந்து நீங்கள் தங்குங்கன்னு சொல்லு. அவுட் ஹவுஸ்? எங்களுக்கு அவுட் ஹவுஸ்லாம் இல்லையே. என் பிரதர் என்ன சொல்ல வராருன்னா, முழுசா எதையும் சொல்ல மாட்டியா? எங்களுக்கு ஒரு அவுட் ஹவுஸ் இருக்குது, அங்கே வந்து தங்கலான்னு சொல்றாரு. தாராளமாக வந்து தங்கிக்கலாம். ஆமாம் ஈக்கி, எங்ககிட்ட ஒரு அவுட் ஹவுஸ் இருக்கு, நீங்கள் வந்து தங்கலாம். Thank you but not thank you. நாங்கள் உங்களுக்கு பாரமாய்க்க விரும்பலை. ம், அப்படித்தானம்மா? ஆ, நாங்கள் உங்களுக்கு பாரமாய்க்க மாட்டோம். அது அவங்க ரோஷினி அக்செப்ட் பண்ண மாட்டா. அவ ரொம்ப ஸ்மார்ட்டு, ரொம்ப கௌரவம் பார்க்குறவ, யார்கிட்டே ஹெல்ப் கேட்க மாட்டா. நீ அவங்க கிட்ட ரெண்டுக்கு வீடு தரேன்னு சொல்லு. வேணான்னா வாடகைக்கா? ஆ, அதான் வாடகைக்கு. இதுவும் ரெண்டு வீடு தான். இத்தனை வருஷமா ஸ்ட்ராங்கா இருந்தது எப்படி இப்படி இடிஞ்சு வருதுன்னே தெரியல. அது அது என் அன்பான பிரதர் என்ன சொல்ல வராருன்னா, எங்களோட அவுட் ஹவுஸ் தானே, அங்கே நீங்கள் வந்து ரெண்டுக்கு வந்து இருங்கன்னு சொல்றாரு. Thank you so much. ஆனால் இப்போவும் எங்ககிட்ட நாலு சோறு அதுவும் இல்லை இல்லை. அம்மா, இப்போ நம்ம என்ன பண்ணுறது? நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் கூட பார்த்து தான் நல்லது. ஓகே, நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் உங்கள் அவுட் ஹவுஸில் தங்கணும்னா அதுக்கு ரெண்டு தரணும் இல்லையா? அது எவ்வளோ தரோம்னு சொல்லிடுங்க. ஆ, ரெண்டு, அது ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி லேக்ஸ் ஆகும். ஃபிஃப்டி லேக்ஸா? அது ஃபிஃப்டி லேக்ஸில் கட்ட வீடுன்னு சொல்ல வர்றாரு. நீங்கள் ஃபிஃப்டி தௌசண்ட் ரெண்டு தாங்க. ஃபிஃப்டி தௌசண்டா? தேர்ட்டி தௌசண்ட் தான் ரெண்டு தருவேன், அதை விட ஒரு காசு கூட தர மாட்டேன். ஆ சரி, நீங்கள் அதையே தாங்க. வாங்க காரில் போகலாம் வாங்க. அம்மா, அவங்க அவுட் ஹவுஸ்க்கு போகிறது உங்களுக்கு சரியாக தான் படுதா? இங்கே பாருமா செல்லம், இப்போ நமக்கு தான் வேற வழி இல்லையே. எப்படி இருந்தாலும் எனக்கு இந்த ரெண்டு பசங்களும் ரொம்ப பிடிச்சிக்கி. அதோட இந்த அமன் ஜுனைத் காணிக்காரே, அவர் ரொம்ப நேர்மையா நல்லவரா, ஹேண்ட்ஸமா, நல்ல மனசு உள்ளவரா தெரியாருமா. ஃபிஃப்டி லேக்ஸா கேட்ப, அது அவுட் ஹவுஸ், ஒயிட் ஹவுஸ் இல்லை. எனக்கு வீடு ரெண்டே பற்றிலாம் தெரியாது, அதை பற்றி எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை. Total rubbish. இங்கே பாரு, உன் முடிக்கு ரொம்ப ஷாம்போ கண்டிஷனர்லாம் போடாத. பசங்களுக்கு சில்கி முடிலாம் நல்லா இருக்காது. பி ரகட், பி மேன். எனக்கு என்னமோ இந்த அமனிக்கானே இவன் இடியட் டைப் மாதிரி தெரியுது. இன்ஃபேக்ட் அந்த சில்கி முடி இருக்கிறவர் கொஞ்சம் நல்லவராக தெரிகிறாரு. ஐ மீன் டூ டைம்ஸ் அவர் என் உயிரை காப்பாத்திக்காரு. நாம அவரை நம்பலாம். ஆனா இந்த குட்டி முடிக்கார சரியான இடியட், சைக்கோ, மென்டல் டைப் மாதிரி தெரியுது. இருந்தாலும் அவனோட கண்ணு கொஞ்சம் கியூட்டாக தான் இருக்குது. ஆனா அதுக்குன்னு அவனை நம்ம நம்பக்கூடாது. சந்தேக பிராணி, மென்டல், இடியட். அது இதெல்லாம் உனக்கு கரெக்டாக ஞாபகம் இருக்குமே. இப்போதானே அவ சொன்னா. ஆனா நான் சொன்னது உனக்கு ஞாபகம் இல்லை. எல்லாம் நான் எப்படி நினைச்சேனோ அப்படியே நடக்குது. இனி அமன் அவனை லவ் ஆடே ட்ரை பண்ணிட்டே இருப்பான். அதோட நட்சத்திர மழை பெய்கிற ராத்திரி அன்னைக்கு ஜின் உலகத்துக்கு மன்னன் ஆகிற வழி கிளியர் ஆகிரும். இந்த சூனிய கண்ணாடியை ஒழிச்சே ஆகணும். நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன விஷயம்? என் கூட கொஞ்சம் வா. எங்களுக்கு எல்லாம் தெரியும் Kabir. என்ன தெரியும்? உன் லைஃப்ல உனக்கு நிறைய அநியாயம் நடந்துச்சு. சித்தப்பா. Kabir, அண்ணன் தம்பிங்க பிரிஞ்சிட்டா குழந்தை பருவம் அரைகுறையாகிரும். என்னை விட்டு என் அண்ணன் மட்டும்தான் பிரிஞ்சான். ஆனா உன்னை விட்டு அத்தை, பாட்டி, சாரசாயமா, அம்மா, குட்டி மொத்த ஃபேமிலியும் பிரிஞ்சிட்டு. இது ஒருவேளை வேற யாருக்கும் நடந்தீங்கன்னா அவங்க மொத்த ஃபேமிலிக்கும் எதிராய்ப்பாங்க. தன்னோட அம்மாவையும் தம்பியும் அவன் வெறுத்திப்பான். ஆனா நீ அப்படி செய்யலை Kabir. நீ இழந்ததெல்லாம் எங்களால் திருப்பி கொடுக்க முடியாது. ஆனா எங்களால் உனக்கு ஒரு ப்ராமிஸ் மட்டும் பண்ண முடியும். உன் மேல நாங்கள் ரொம்ப அன்பாயிப்போம். நாங்கள் உன்னை அரவணைச்சிப்போம். இதுக்கப்புறம் நீ பழச நினைச்சு கவலையே பட மாட்ட. ஆர்டர் கோட்டா அப்படின்னா, அதாவது எங்களுக்கு உங்களை பற்றி சரியா தெரியாதுல்ல Kabir அண்ணா. அதனால இன்னைக்கு நைட்டு அதனால இன்னைக்கு நைட்டு ஒரு பெரிய பார்ட்டி செலிப்ரேட் பண்ண போறோம். அமன் அன்னைக்கு என் அன்பு கிடைச்சிக்கு டெய்லி கொஞ்சம் கொஞ்சமா. ஆனா உனக்கு எல்லாம் ஒரே நேரத்துல கிடைக்க போகுது. Full package. அந்த ஒரு வார்த்தைக்கு இவ்வளோ பெரிய மீனிங்கா? இவ எப்பவுமே அப்படிதான் அபீர். Kabir சாரி. இங்க பாருங்க, பார்ட்டிக்கு ஏதாவது ரீசன் இருக்கணும்னு. ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணலாம், பட் ரீசன் என்ன? எனக்கு தான் ஹேப்பி பர்த்டே கூட இல்லையே. காய்ஸ் காய்ஸ் எந்த ஃபங்க்ஷனும் இல்லைன்னா நம்ம ஃபங்க்ஷனை க்ரியேட் பண்ணலாம். இப்போ நாங்கள் எல்லாரும் செலிப்ரேட் பண்ண போகிறது கிஃப்டிங் செரமனி. நீங்கள் எல்லாருமா சேர்ந்து எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணும். ஃபேண்டாஸ்டிக். இன்னைக்கு என் அண்ணன் மட்டும் இல்லை, என் தங்கச்சியும் கிடைச்சிக்கா. நாங்கள் அவங்கள welcome பண்ணலாம் கிஃப்டிங் செரமனிக்கு. கங்க்ராச்சுலேஷன்மா புது தங்கச்சிக்கு. பாபா, நாம ஹக் பண்ணிக்கலாம். ஐயோ பேபி, புது தங்கச்சி இவ இல்லை, ஃபாரா. அத்தனா சாரா சாரா. ஓ ஃபர்வீன், நான் ஃபராவை இங்கே வர சொல்லிட்டேன். சரிதானே? சரிங்கம்மா. எவ்வளோ நல்ல விஷயம் இது. உங்களுக்கு Kabir சித்தப்பா கிடைச்சிக்காங்க, ஃபரா சித்தி கிடைச்சிக்காங்க, இன்னைக்கு ரோஷினியும் கிடைச்சிக்கா. Kabir, அது என்ன இப்படி பார்க்குது? எல்லாரையும் கொண்டது நான் தானே தெரிஞ்சிருச்சா என்ன?